கேம்பினுடைய நுழைவாயில். கேட் போட்டு கணக்கு இருக்கணும். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்த பெருமானை வச்சு வழிபட்டிருக்கணும். வந்தா அங்கே மட்டும் போகுது. Guys, welcome to K P Niru. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், பருத்தித்துறையில் அல்வா என்ற பிரதேசத்தில் வந்து மக்களுடைய காணியை ஆக்கிரமித்து இராணுவம் இருந்தது. அந்த காணியை வந்து இப்போ முழுட்டு முழுதாக விட்டு இராணுவம் விலகிட்டு அந்த காணி எப்படி இருக்குது, என்ன மாதிரி நிலைமையில இருக்குதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேம்பினுடைய நுழைவாயில். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு ஒரு ஆமியும் ஒரு ஒரு நேரத்துக்கு நிற்பாங்கல்ல காவல் காக்கிறதுக்கு, அந்த ரூம் தான் இது. சிலாலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. அந்த கட்டடத்துக்குள்ளே போவோம். காணி வந்து பதினஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புடைய காணி. ஃபுல்லாக வந்து மக்களுடைய காணி தான். அதை இப்போ விட்டுட்டு வந்து இராணுவம் விலகிட்டுது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க இப்போ கிட்டடியில் வந்து யாழ்ப்பாணம் வந்தவர். அதன் பிறகு தான் இந்த இராணுவம் வந்து இதை விட்டு விலகிட்டு. இதில் பாருங்க எல்லா கட்டடமும் வந்து இதில் பாருங்க எல்லா கட்டடமும் வந்து சிதவடைஞ்ச நிலையில் இருக்குது. நுழைவாயில் தான். இங்கேருந்து இந்த பங்கர் வந்து அந்த அங்கே மட்டும் போகுது. கட்டடத்தை பாருங்க. இதில் வந்து நிலையோ ஜன்னல் நிலையோ இந்த சீட்டுகளோ வளையலோ ஒன்றுமே இல்லை.
வந்தாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐயா ஒரு முன்னிலையில் நின்று ஒரு மாதிரி வரைபடத்தை வச்சு கொண்டு இதான் உங்களோட காணி, இதான் உங்களோட காணி என்ற அவரே தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறார். கனவேர் வந்து தங்களோட தங்களோட காணிகளை வந்து பார்த்து கொண்டிருக்கணும். விட்ட ரெண்டு நாள்லேயே வந்து மக்கள் வந்து தங்களோட காணிகளை வந்து வந்து பார்வையிட்டு அடுத்து என்ன நடவடிக்கை செய்யப்படும்னு தெரியா, ஆனால் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கணும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தினரால் விவசாய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதில் ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது பாருங்க. சிங்களத்தால் எழுதியிருக்கு, அது எனக்கு தெரியாதானே, ஆனால் எழுதியிருக்கேன்னு தெரியல. இது ஃபுல்லாகவே எழுதியிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை தோட்டம் வச்சிருக்கணும். ஃபுல்லாக வந்து இராணுவத்தினர் தான் வச்சிருக்கணும். விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது இராணுவத்தினர் தான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது. அந்த ஆலமரத்துக்கு கீழே வந்து விநாயகர் பெருமானும் புத்த பெருமானும் இருக்கணும். இந்தியாவில் ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இதுவும் ஃபுல்லாகவே ஓடுகள், சீட்டு, நில, வலை எல்லாமே கலாட்டப்பட்ட நிலையிலான் இருக்குது. இந்தியாவில் பாருங்க ஃபுல்லாகவே டேட் போட்டு கணக்கு எழுதியிருக்கணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓவியம் வரைஞ்சிருக்கு.
ஃபுல்லாகவே உடைச்சி தான் எடுத்துன்னு போயிருக்கணும். போயிருக்க வந்து எல்லாத்தையும் உடைச்சி சிதைவடைச்சிட்டு தான் போயிருக்கணும். இந்த சிவருக்கு மற்ற பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து இந்த காணியை வந்து இராணுவம் விட்டுட்டு போயிருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு தெரிவிக்க இல்லைன்னா இந்த காணொளி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில மக்கள் வந்து இன்றைக்கு வந்து தங்களோட காணிகளை வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கணும். அதை நான் உங்களுக்கு அதில் முன்னுக்கு போட்டிருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு பதினஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புடைய காணியை வந்து விட்டுருக்கு இராணுவம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மலசல கூடம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் தோட்டம். இராணுவத்தினருடைய விளையாட்டு மைதானம் தான் இந்த பார்த்து கொண்டிருக்கிறீங்க. மேலேயும் ஒரு வீடு ஒன்று உடைக்கப்பட்ட நிலையில் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுடைய வீடுகள்லாம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்த பெருமானை வச்சு வழிபட்டிருக்கணும். ஆனால் இதை விட்டு வெளியேறிக்க இதை வந்து முற்று முழுதாக சிதவடைச்சிட்டு தான் போயிருக்கணும். அதாவது உடைச்சிட்டு தான் போயிருக்கணும். ஒரு பெரிய வீடு ஒன்று உடைக்கப்பட்டிருக்கு. வந்து இராணுவத்தினுடைய பாத்ரூம், மற்றது அந்த குளிக்கிற இடமும் இதுதான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நீர் தாங்கி இருக்குது. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிணறும் இருக்குது. இஞ்சாலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு வீடு ஒன்று இருக்குது. இஞ்சால பக்கம் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அப்படியே இஞ்சால பக்கம் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னத்தையோ போட்டு எரிச்சிருக்கணும். இந்தா இதுக்கே கிடக்கு. அப்படியே இந்தா இங்கே பாருங்க, இதுக்கே எரிச்சிருக்கு. இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்ட்ஸ் கிடக்கு. கார்ட்ஸ் இந்த இதுலேயும் கிடக்கு அந்த கார்ட்ஸ். அதேமாரி இஞ்சாலையும் ஒரு வீடு இருக்குது. இஞ்சாலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டாய்லெட் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விழா மரம் ஒன்று நிற்கிது. இஞ்சாலையும் ஒரு கட்டடங்கள் இருக்குது, சில கட்டடம். இப்படி இஞ்சால பார்த்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் ஒரு கட்டடம் ஒன்று உடைச்சிருக்கு.
இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை கடதாசி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொட்டி போன்ற அமைப்பில் இருக்குது. இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரி தோட்டம் தான் ஃபுல்லாக. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை தோட்டம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த காணொலி முடிவுக்கு வருது. இந்த காணொலி உங்களுக்கு நல்ல தகவலை தந்திருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.